ஹலோ கைஸ், இந்தியாவிலேயே மிகவும் செழிப்பான கலாச்சாரம், பண்பாடு, மொழி, மக்கள் பாதுகாப்பு மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட ஒரு மாநிலம்னா அது நம்ம தமிழ்நாடு தான். ஆனா அப்படிப்பட்ட நம்ம தமிழ்நாடு எப்படி உருவானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? குறிப்பா நம்ம தமிழ்நாடு மாநிலம் எப்படி உருவானது, இதுக்காக எத்தனை போராட்டங்களையும் உயிரிழப்புகளையும் தியாகங்களையும் தமிழ் மக்கள் சந்திச்சாங்க, தமிழ்நாடுங்கிற மாநிலம் உருவாகிறதுக்கு முன்னாடி தமிழக பகுதிகள் என்னென்ன பெயர்கள் அழைக்கப்பட்டது, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து இப்ப இருக்கும் தமிழ்நாடு எப்படி உருவானதுன்னு இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ தமிழ்நாட்டின் வரலாற்றை பற்றி பேச போகுது. ஸோ இதை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலமே கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பல்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு பெயர்களை அழைக்கப்பட்டு வந்தது. சங்க இலக்கியங்களின்படி பண்டைய காலத்துல தமிழ்நாடு நிலத்தின் பண்புகளையும் மக்களின் வாழ்க்கை முறையையும் அடிப்படையாக கொண்டு 5 வகையா பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு நிலத்திற்கும் தனித்தனி பண்புகள், தெய்வங்கள், தொழில்கள் மற்றும் உணவு ஆகியவை இருந்தது. அதன் பிறகு மூவேந்தர்களின் ஆட்சியின் போது தமிழக பகுதிகள் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுங்கிற பெயர்கள்ல தான் அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்த பல்லவர்கள் காலத்துல தமிழக பகுதிகள் தொண்டை நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டது. இது மட்டும் இல்ல, வேநாடு, ஆய்நாடு, கொங்கு நாடு போன்ற பெயர்களையும் தமிழக பகுதிகள் அழைக்கப்பட்டிருக்கு. மேலும் அன்றைய காலகட்டத்துல தமிழக பகுதிகளுக்குன்னு எந்த ஒரு நிலையான எல்லைகளும் கிடையாது. பல்வேறு படையெடுப்புகள் மற்றும் ஒப்பந்தங்கள் காரணமா தமிழ்நாட்டின் எல்லைகள் மாறிக்கிட்டே இருந்தது. குறிப்பா மூவேந்தர்களின் ஆட்சி காலத்துல தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுல பறந்து விரிந்து இருந்தது. முக்கியமா ராஜராஜ சோழன் காலத்துல இலங்கை மற்றும் தென்னிந்திய பகுதிகளான தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகிய பகுதிகளும், வட இந்தியாவின் ஒடிசா மற்றும் கங்கை ஆற்றை ஒட்டிய சில பகுதிகளும், இந்தியாவுக்கு சொந்தமான தீவுகளான லட்சத்தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் தென்கிழக்கு ஆசியா பகுதிகளான மாலத்தீவுகள், இந்தோனேசியா, மலேசியா போன்ற பகுதிகளும் ராஜராஜ சோழனின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளாகவும் தமிழர்கள் வாழும் பகுதிகளாகவும் இருந்து வந்தது. இப்படி பறந்து விரிந்து இருந்த தமிழக பகுதிகள் மூவேந்தர்களின் வீழ்ச்சிக்கு பிறகும் டெல்லி சுல்தானியர்கள், விஜயநகர பேரரசு, நாயக்கர்கள், மராத்தியர்கள், ஆற்காடு நவாபுகள் போன்ற அந்நிய படையெடுப்புகளாலையும் தமிழக நிலப்பரப்பு கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கிக்கிட்டே வந்தது. இந்த சூழல்ல தான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வணிகம் செய்வதற்காக இந்தியாக்குள்ள நுழைய ஆரம்பிச்சது. தனது முதல் வேலையா இந்தியாவின் கடற்கரை நகரங்களான சூரத், மசூலிப்பட்டினம், பம்பாய், கல்கத்தா போன்ற நகரங்கள்ல வர்த்தக மையங்களை நிறுவ ஆரம்பிச்சது. இந்த வரிசையில விஜயநகர பேரரசின் கீழே இருந்த வெங்கடாப்ப நாயக்கர் என்பவருக்கு சொந்தமான மதராசப்பட்டினம்னு அன்றைய காலகட்டத்தில் அழைக்கப்பட்ட மீனவ கிராமம், அதாவது இன்றைய சென்னையை மிக குறைந்த தொகைக்கு கிழக்கிந்திய கம்பெனி வாங்கி 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஒரு வர்த்தக மையத்தை ஏற்படுத்தி அவங்களுடைய முதல் கோட்டையான சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டை 1644ஆம் ஆண்டு கட்டி வர்த்தகத்தை தொடங்கினாங்க.
அதன் பிறகு நிறைய மக்கள் சென்னைக்கு குடியேற ஆரம்பிச்சாங்க. இதுக்கு சில காரணங்கள் இருந்தது. இந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை இவங்க கட்டிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இந்த கோட்டையை கட்டுவதற்காக நிறைய தொழிலாளர்கள் தேவைப்பட்டாங்க. இதனால நிறைய தொழிலாளர்கள் சென்னைக்கு வந்து தங்க ஆரம்பிச்சாங்க. மேலும் இந்த செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டை கட்டி முடிக்கப்பட்ட பிறகு இது ஒரு மிகப்பெரிய வர்த்தக மையமாக மாறியது. இதனால நிறைய வணிகர்கள் இங்க வந்து தங்க ஆரம்பிச்சாங்க. மேலும் இவங்க சென்னையில நிறைய ஸ்கூல்ஸ் மற்றும் ஹாஸ்பிட்டல்ஸை கட்ட தொடங்கினாங்க. இதனால படிப்பதற்காகவும் சிகிச்சை பெறுவதற்காகவும் சென்னையை நோக்கி அதிக மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. மேலும் நிறைய தொழிற்சாலைகளையும் ஆங்கிலேயர்கள் சென்னையில கட்ட ஆரம்பிச்சாங்க. வேலை வாய்ப்புக்காகவும் ஏராளமான மக்கள் சென்னைக்கு வந்தாங்க. இப்படி சென்னை கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து 10 வருடங்கள்ல சென்னையின் மக்கள் தொகை 15,000ஆக உயர்ந்தது. இதன் பிறகு செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு பக்கத்திலேயே மக்கள் வசிப்பதற்காக 1940ஆம் ஆண்டு ஜார்ஜ் டவுன் உருவாக்கப்பட்டது. இதுல இந்தியர்கள் வாழும் பகுதி, ஆங்கிலேயர்கள் வாழும் பகுதின்னு தனித்தனியா இருந்தது. இந்தியர்கள் வாழும் பகுதியை பிளாக் டவுன் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த சமயத்துல இந்தியா பல்வேறு ராஜ்யங்களாகவும் அரசுகளாகவும் பிரிஞ்சிருந்தது. மேலும் அன்றைய காலத்துல இருந்த இந்திய மன்னர்களும் தங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லாம ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைச்ச கிழக்கிந்திய கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு வந்தது. இந்தியாவின் உள்ளூர் ஆட்சியாளர்களுடன் நட்புறவா பழகி அவங்களுடைய ஆதரவை பெற தொடங்கியது. அதன் பிறகு கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை கைப்பற்ற நிறைய போர்களில் ஈடுபட்டது. குறிப்பா சொல்லணும்னா 1744ல இருந்து 1763 வரைக்கும் 3 கட்டங்களா நடைபெற்ற கர்நாடிக் வார், 1757ல நடைபெற்ற த பேட்டில் ஆஃப் பிளாசி, 1764ல நடைபெற்ற த பேட்டில் ஆஃப் புக்சர், 1767ல இருந்து 1799 வரைக்கும் 4 கட்டங்களா நடைபெற்ற ஆங்கிலோ மைசூர் வார் மற்றும் 1775ல இருந்து 1818 வரைக்கும் 3 கட்டங்களா நடைபெற்ற ஆங்கிலோ மராத்தா வார் போன்ற போர்கள்ல எல்லாம் கிழக்கிந்திய கம்பெனி ஈடுபட்டு இந்தியாவை முழுமையா தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தது. இதன் பிறகு தங்களுடைய நிர்வாக வசதிக்காக 1805ஆம் ஆண்டுல இருந்த இந்தியாவை Bengal presidency, Bombay presidency, Madras presidency அப்படின்னு 3 பிரசிடென்சிஸாக பிரிச்சு ஒவ்வொரு பிரசிடென்சிக்கும் தனித்தனி ஆளுநர்களை நியமிச்சாங்க. இதுல 1684ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு கீழே இன்றைய தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா, கேரளாவின் மலபார் பகுதிகள், கர்நாடகாவின் பெல்லூரி மாவட்டம், உடுப்பி, தட்சிண கன்னடா ஆகிய மாவட்டங்கள், ஒரிசாவின் தெற்கு பகுதி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆகிய பகுதிகள் இருந்தது. 1684ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி சுமார் 1,97,000 சதுர மைல் பரப்பளவை கொண்ட ஒரு மிகப்பெரிய பகுதியாக இருந்தது. இப்படி இந்தியாவை கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில இந்தியா முழுக்க கிழக்கிந்திய கம்பெனியின் அடக்குமுறையை எதிர்த்து நிறைய கிளர்ச்சிகளும் போராட்டங்களும் நடைபெற்றது. அதன் வெளிப்பாடுதான் 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற சிப்பாய் கழகம்னு அழைக்கப்படும் the Indian rebellion of 1857. East India கம்பெனிக்கு கீழே பணியாற்றிய இந்திய சிப்பாய்களின் மதம் சார்ந்த விஷயங்கள்ல தலையிடுறது, இந்திய சிப்பாய்களின் சம்பளத்தை குறைச்சது, பன்றியின் கொழுப்பு தடவப்பட்ட துப்பாக்கி தோட்டங்களை பயன்படுத்தியது போன்ற பல்வேறு காரணங்களால ஏற்பட்ட சிப்பாய் கழகம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தொடர்ந்து இந்தியாவை ஆட்சி செய்யறதுக்கு மிகப்பெரிய பின்னடைவா அமைஞ்சது.
மேலும் இந்த சிப்பாய் கழகத்துல நிறைய ஆங்கிலேய அதிகாரிகளும் கொல்லப்பட்டாங்க. இதன் பிறகு 1858ஆம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்தியா நேரடி பிரிட்டிஷ் ஆட்சியின் கட்டுப்பாட்டின் கீழே வந்தது. இதன் பிறகு பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்படணும் அப்படின்னு பல்வேறு தரப்புல இருக்கும் கோரிக்கைகள் எழ ஆரம்பிச்சது. இந்த வரிசையில ஒடிசா பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு 1935ஆம் ஆண்டு தனி மாநிலமா பிரிக்கப்பட்டது. இதன் பிறகு மெட்ராஸ் மாகாணத்தில் இருந்தும் மொழிவாரியா மாநிலங்கள் பிரிக்கப்படணும்னு கோரிக்கைகள் எழத் தொடங்கியது. இந்த கோரிக்கையின்படி முதன் முதல்ல SK Dhar committee India சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு ஜூன் 1948 அமைக்கப்பட்டு அது தன்னுடைய அறிக்கையை அதே ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியிட்டது. அந்த அறிக்கையில மொழிவாரி மாநிலம் அவசியம் இல்லை அப்படின்னு கூறப்பட்டது. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இதுக்காக உருவாக்கப்பட்ட ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா ஆகிய 3 பேர் சேர்ந்த கமிட்டியும் SK தார் கமிட்டி சொன்னதையே வலியுறுத்தியது. இதையடுத்து 1952 ஆந்திரா மாநிலத்துல தனி மாநிலமா பிரிக்க கூறி பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்தது. இதுக்காக பெட்டி ஸ்ரீ ராமுலு என்பவர் உண்ணாவிரதம் இருந்து உயிரிழந்தாரு. இதன் பிறகு 1953 அக்டோபர் 1ஆம் தேதி ஆந்திரா சுதந்திர இந்தியாவின் முதல் மாநிலமா உருவானது. இதன் பிறகு சென்னையை ஆந்திராவின் தலைநகரா ஆக்கணும்னு ஆந்திர மாநில மக்கள் போராட்டம் செஞ்சாங்க. அதன் பிறகு சென்னையை ஆந்திராவின் தலைநகரமா ஆக்க முடியாதுன்னு அன்றைய பிரதமராக இருந்த நேரு நேரடியாக அறிவிச்சாரு. அதன் பிறகு 1956 நவம்பர் 1ஆம் தேதி மொழிவாரி மாநில அறிவிப்பு நடைமுறைக்கு வந்தது. இந்த அறிவிப்பின்படி தமிழகம் உள்ளிட்ட 14 மாநிலங்களும் 6 யூனியன் பிரதேசங்களும் உருவானது. மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அவங்க விரும்பிய பேரே அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் மெட்ராஸ் ஸ்டேட் அப்படிங்கிற பேரே மாற்றம் இல்லாம தொடரும்னு அறிவிக்கப்பட்டது. இதன் பிறகு தமிழர்கள் வாழும் தமிழ் பேசும் பகுதிகளுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வேணும்னு நிறைய போராட்டங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அதன் பிறகு அண்ணா முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு 1967ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி பல்வேறு தடைகளையும் தாண்டி மெட்ராஸ் ஸ்டேட்டை தமிழ்நாடு அப்படின்னு மாத்தினாரு. தமிழ்நாடுன்ற பேர் மாற்றப்பட்டாலும் தமிழகத்தின் எல்லை பகுதிகளை தமிழகத்தோடு சேர்ப்பதற்கு பல்வேறு போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. கேரளாவின் திருவாங்கூர் ராஜ்யத்துக்கு உட்பட்ட பகுதியாக இருந்த கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளை தமிழகத்தோடு இணைக்க வேண்டும்னு மார்ஷல் நேசமணி தலைமையில மிக தீவிரமான போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டத்தின் போது துப்பாக்கி சூடு நடந்தது. இதுல 11 தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. இதுக்கு அப்புறம் தான் கன்னியாகுமரி தமிழ்நாட்டோடு சேர்க்கப்பட்டது. இதே மாதிரி தமிழகத்தோடு எல்லை பகுதிகளை தமிழகத்தோடு இணைக்க நிறைய மக்கள் போராட்டங்களை ஈடுபட்டு சிறையில அடைக்கப்பட்டாங்க. அதுல 2 பேர் சிறையில இறந்தும் போனாங்க. அதன் பிறகு அமைக்கப்பட்ட பட்டஸ்கர் பவுண்டரி கமிஷனின் படி தமிழகத்திற்கு சேர வேண்டிய சித்தூர், திருப்பதி, நெல்லூர் பகுதிகள் ஆந்திராவுக்கு கொடுக்கப்பட்டது. மற்றும் தேவிகுளம், பிரமிட், நெய்யாத்தின்கரை, நெடுமங்காடு பகுதிகள் கேரளாவுக்கு கொடுக்கப்பட்டது. கொள்ளைகள், கோலார் கோல்ஃபீல்ட்ஸ் பகுதிகள் கர்நாடகா மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்டது. இப்படி பல போராட்டங்களையும் உயிரிழப்புகளையும் சந்திச்சுதான் தமிழ்நாடு உருவானது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். தமிழ்நாடு உருவான வரலாறை பத்தி உங்களோட கருத்து என்ன? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.